அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் ஊரில் வார வாரம் புதன்கிழமை சந்தை நடக்கும். காய்கறி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் வாரத்துக்கு தேவையான காய்கறி எல்லாமே சந்தையில் தான் வாங்கிக்குவேன். காய் எல்லாத்தையும் வீட்டுக்கு போனதுமே தனித்தனியாக பிரித்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கையிலேயே ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணிடுவேன். அதுதான் இந்த வீடியோலையும் காமிச்சிருப்பேன். வீடியோ ஓடிட்டுருக்கட்டும், நாம் எப்பயும் போல் பேசலாம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம சொந்தக்காரங்கள்ட்டையா இருக்கட்டும், இல்லை நம்ம பக்கத்து அக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாட்டையும் நம்ம வந்து ரொம்ப உண்மையான பிரியத்தோடையும் நல்ல நெருக்கமாகவும் பழகி இருந்திருப்போம். அவங்களுக்காக வேலை செஞ்சுருப்போம். நம்ம ரொம்ப நல்லதனமாக நடக்கணும்னு சொல்லி நடந்திருப்போம். ஆனால் ஒரு கட்டத்தில் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம நல்லதனமாக நடந்ததை அவங்க அட்வான்டேஜாக எடுத்துட்டு நம்மளை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்போது நமக்குள்ளே ஒரு விரக்தியும் ஏமாற்றமும் வரும் பாருங்களேன். அதை சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். அதை பற்றி இந்த வீடியோவில் பேசலாம். நம்ம நல்லதனமாக நடக்கிறோம், எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்கிறோம் அப்படிங்கிற பேரில் யாராச்சும் ஒருத்தவங்கள்ட்டையாவது நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து உணர்ந்திருப்போம். அதுலேயும் முக்கியமாக நம்ம சொந்தக்காரவங்கள்ட்ட தான். நாமளும் சரி அவங்களும் சரி ரொம்பவே க்ளோஸாக பழகி இருந்திருப்போம். எந்த ஒரு சண்டை, எந்த ஒரு பிரச்சனை எதுவுமே வந்திருக்காது. அதனால நம்ம வந்து அவங்கக்கிட்ட முழு நம்பிக்கையோடு நல்லா பழகி இருந்திருப்போம். அவங்க ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருப்பாங்க, இது தப்பாக இருக்கே அப்படின்னு நமக்கு தோணி இருக்கும். ஆனால் நம்ம வந்து அவங்க மேலே இருக்க பிரியத்தில் சரி இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு இது சரின்னு பண்ணியிருக்குது பட்டிருக்கு, அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு விட்டுருந்துருப்போம். இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம அதே மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்போம் பாருங்கள். அப்போ தான் தெரியும் அவங்க அதை வந்து பெரிய பிரச்சனையாக பேசுவாங்க. அப்போ தான் நமக்கு ஷாக்கிங்காக இருக்கும், அவங்களும் இதே தானே செஞ்சாங்க, நம்ம ஈஸியாக எடுத்துக்கிட்டோம், இப்போ நம்ம செய்கிறப்போ நம்ம வந்து இவங்க பிரச்சனையாக பண்ணுறாங்களே. அப்போ தான் நமக்கு தெரியும் நம்ம அவங்கள நினைக்கிற மாதிரி அவங்க நம்மளே நினைக்கல, நம்மளே அந்த மாதிரி ட்ரீட் பண்ணல அப்படிங்கிறது. அதுலேயும் முக்கியமாக ஒரு ஃபங்க்ஷன்லாம் வருதுன்னு வைங்களேன், நம்ம ஒரு சொந்தக்காரவங்க வீட்டுக்கெலாம் போகணுன்னா அங்கே இருக்க வேலையை இழுத்து போட்டு செய்யணும்னு நினைப்போம். நம்ம வந்து நமக்கு நல்ல பேர் கிடைக்கணும், நம்மளை பாராட்டணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம வந்து அந்த இடத்துல மிங்கிள் ஆகணும், நம்ம ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் நாம் செய்வோம். போனதுமே செயலை இழுத்து சொருகிட்டு பாத்திரம் கழுவுறதுலேருந்து காய் உரிக்கிறது அந்த மாதிரி எல்லா ஹெல்ப்புமே நம்ம செஞ்சிட்ருப்போம். நம்ம முன்னாடி அவங்களுமே வந்து நல்லதனமாக தான் இருந்திருப்பாங்களா இருக்கும். ஆனால் பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு நாள் ஃபங்க்ஷன் வரப்போ அந்த வேலையை நமக்குன்னு ஒதுக்கி வச்சுட்டு இதை அவ வந்தால் செய்யட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து நம்ம அதை செய்கிற ஐடியாவில் போயிருந்துருக்க மாட்டோம், இல்லை நமக்கு மூடு இருந்திருக்காது, நம்ம வேறு ஏதாச்சும் செய்யலாம்னு நினச்சிருப்போம். ஆனால் அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, அன்னைக்கு இதை செஞ்சு இல்லை அப்போ இன்னைக்கும் இதை செய் அப்படிம்பாங்க. அப்போ தான் நமக்கே தோணும், என்னடா இது, நம்ம வந்து ஒரு நம்ம உறவாச்சு நம்ம ஒரு ஹெல்ப்பாக பண்ணலாம் அப்படின்னு செஞ்சது நம்ம தலையில் கட்டுற மாதிரி இருக்கும். பார்த்தா அவங்க வீட்டில் முக்கியமாக சம்மந்தப்பட்ட அவங்களோட மகளோ மருமகளோ சும்மா உட்காந்துருப்பாங்க. அவங்க ஜாலியாக வந்து அந்த ஃபங்க்ஷனை பற்றி கதை பேசிட்டு மருதாணி போட்டுட்டு அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து ஈஸியாக நம்மக்கிட்ட வாமா வந்து இதை செஞ்சிருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நமக்கு புரியும், என்னடா நம்மளை இப்படி ட்ரீட் பண்ணுறாங்களே அப்படிங்கிறது. அதில் இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட நடிப்பாங்க.
எப்படின்னா, அன்னைக்கு இந்த குழம்பு நீ செஞ்சிருந்தேல அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, நான் அதே மாதிரி செஞ்சு பார்த்தேன் வரவே இல்லைம்மா, நீயே செய்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக நம்மக்கிட்ட வேலை வாங்குவாங்க. நமக்கு இப்போது வேலை செய்யறதோ வேலை வாங்குறதோ பிரச்சனை கிடையாது. ஆனால் இவ இழிச்சவாயி, இவ வந்து ஈஸியாக வேலை செய்வா, இவ தலையில நம்ம கட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா, அப்போதான் நமக்கு வந்து கோவம் வரும். இதே மாதிரி நம்ம இன்னொரு தப்பும் பண்ணுவோம். நம்ம தான் இப்படி வந்து எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் இழுத்து போட்டு ஒரு விஷயத்த செஞ்சு அதனால நல்ல ஏமாற்றம் அடையிறோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம பிள்ளைங்க விஷயத்துலையும் இப்படி தான் பண்ணுவோம். என்னென்னா, இப்போ ஒரு வீட்டுக்கு போயிருக்கப்போ நாலஞ்சு பிள்ளைங்களோட சேர்ந்து நம்ம பிள்ளையும் விளையாண்டுட்டு இருக்கோம். திடீர்னு பிள்ளைங்களுக்குள்ள ஒரு சண்டை வரும். அப்போ எல்லாருமே போய் பார்ப்போம்ல. நம்ம என்ன செய்வோம், நான் பெரிய நல்லவன், என் பிள்ளைய தான் நான் ஃபஸ்ட்டு கண்டிப்பேன்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைய தான் கண்டிப்போம். நீ ஏன் இப்படி செஞ்ச என்னன்னு அந்த குழந்தைங்களை பேசக்கூட விடாம ஏன் இப்படி செஞ்ச, சாரி கேளு அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்துருப்போமா இருக்கும். பார்த்தா மற்ற குழந்தைங்களோட அம்மாலாம் கண்டுட்டு இருந்திருக்கவே மாட்டாங்க. பிள்ளைங்கன்னா இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஈஸியாக போயிடுவாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும், நம்ம பிள்ளைங்களை தான் நம்ம இலக்காரமாக ட்ரீட் பண்ணியிருக்கோம். நம்மளே இப்படி செய்கிறப்போ அடுத்தவங்க என்ன செய்வாங்க, இன்னொரு டைம் இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் நம்ம பிள்ளைய தான் முதல்ல கண்டிப்பாங்க, அவங்க பிள்ளைய கண்டிக்க மாட்டாங்க, நம்ம பிள்ளைய ஈஸியாக கண்டிப்பாங்க. அதுக்காக பிள்ளைங்களை வந்து கண்டிக்காமல் அவங்க தப்பு செஞ்சால் கூட அதை மறைச்சிட்டு அதுக்கு அலோவ் பண்ணுற மாதிரி நடக்கக்கூடாது. அவங்கள்ட்ட விசாரிக்கணும் என்ன நடந்துச்சுன்னு. அப்படியே தப்பு இருந்தாலும் அந்த இடத்துல விட்டுட்டு நம்ம தனியாக கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கையில தான் அவங்களுக்கு நம்ம சொல்ல நினைக்கிற நல்லது எல்லாத்தையும் சொல்லணும். நாலு பேர் முன்னாடி அவங்கள வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி, அவங்கள இலக்காரமாக ட்ரீட் பண்ணுற மாதிரி நம்ம நடத்தக்கூடாது. இதே மாதிரி தாங்க நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கவங்கள்ட்டையும் ரொம்ப க்ளோஸாக பழகியிருப்போம். நம்ம விஷயம் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. நம்மளும் சரி பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நல்லா பழகியிருக்கோம்லன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவோம். ஆனால் பாருங்கள், ஒரு விஷயம் கூட அவங்க வாயிலிருந்து வாங்கிட முடியாது. நாம என்ன நினைப்போம், நமக்கு வந்து அவங்க வீட்டு விஷயம் தேவையில்லை, தெரிஞ்சுக்க தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம கண்டுக்க மாட்டோம். நாம தான் நல்லவங்களா இருக்கணும்னு நினைக்கிறோமே. ஆனால் இதில் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நம்மளோட விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் நமக்கு தோணும், என்னடா இது எல்லாமே ஈஸியாக பேசுகிறாங்க, நம்ம லைஃப் ஸ்டைலே அவங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நமக்கு ஒரு சுதாரிப்பே வரும். ஓ, ஒருவேளை நம்ம வந்து எல்லார்கிட்டையும் நல்லவங்களா இருக்கோங்கிற பேரில் வந்து நம்ம ஏமாளியாக இருந்துட்டு இருக்கோமோ அப்படின்னு தோணும். சரி, நம்ம சொந்தக்காரவங்க தான் அப்படி, நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் இப்படி அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு வேலைக்கு ஆள் வச்சுருப்போம் இல்லையா, அவங்களும் நம்மள்ட்ட இதே மாதிரி தான் நடந்திருப்பாங்க. காரணம் யாரும் இல்லை, நம்ம தான் ரொம்ப நல்லவங்களா இருக்கிறோங்கிற பேரில் அவங்கள்ட்ட வந்து நம்ம ரொம்ப நல்லபடியாக நடக்கணும், மனசாட்சியோடு நடக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால், நம்ம எல்லா நாளுமே அவங்களுக்கு நல்ல சாப்பாடாக கொடுத்துருந்துருப்போம். ஏதாவது ஒரு நாள் நம்ம செஞ்சிருக்க மாட்டோமா இருந்திருக்கும், வீட்டில் இருந்திருக்காதுன்னு சொல்லிட்டு நைட்டு செஞ்சது ஏதோ ஒன்று அந்த மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்துருப்போம். ஆனால் இதே அவங்க வேலை செய்கிற இன்னொரு வீட்டில் எல்லா நாளுமே வந்து மிச்சமானது இல்லை அவங்க சாப்பிடாதது அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் ஸ்பெஷலாக கொடுப்பாங்க. அப்போ என்ன தெரியுமா சொல்லுவாங்க அவங்க, என்றைக்குமே கொடுக்காத மகராசி இன்னைக்கு நல்லா கொடுத்துருக்காங்க, எல்லா நாளும் கொடுக்குற இவ இன்னைக்கு இப்படி கொடுத்துருக்கா அப்படின்னு திட்டுவாங்க. இந்த மாதிரி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஒரு ஷாப்பிங் போயிருக்க இடத்துல பில்லு போடுறதுக்கு வரிசையில் நிற்கிறப்ப நம்ம பார்த்து பார்த்து நமக்கு முன்னாடி இருக்கவங்க வாங்கினதுக்கப்புறம் நம்ம வாங்கணும்னு நிற்போம். ஆனால் நமக்கு பின்னாடி வரவங்க ஈஸியாக நம்மளை இடிச்சிட்டு முன்னாடி வாங்கிட்டு போயிடுவாங்க. சரி, இப்போது இதுக்கெல்லாம் என்ன தான் சொல்யூஷன்? யார்ட்டையுமே ஒட்டாமல் எல்லாட்டையும் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுந்துட்டு எல்லாட்டையும் கெட்டவங்களா நடக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லார்ட்டையும் நல்லத்தனமாக நடக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நல்லவங்களா இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கூடாது. நம்ம ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சி செய்கிற ஒரு விஷயத்த எப்போ அவங்க மிஸ்யூஸ் பண்ணி அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்களோ அப்போவே அந்த விஷயத்தை நம்ம மாற்றிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம பின்னாடி ஏமாற்றத்தை சந்திப்போம். அதனால நம்ம மரியாதையை இழப்போம். நம்மளை தவறாக பயன்படுத்தியிருக்காங்கன்னு உணர்ந்து இது எல்லாத்தையும் சேர்த்தி நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகி நம்ம தேவையில்லாத டிப்ரெஷனுக்கு போவோம். ஸோ நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் செய்கிறப்போ அதை நல்லதனமாக மதிப்பிடுறவங்கள்ட்ட அதை கண்டினியூ பண்ணலாம். அதையே இலக்காரமாக நினச்சி நம்மளே மிஸ்யூஸ் பண்ணுறவங்கள்ட்ட இம்மீடியட்டாக கட் பண்ணிக்கலாம். யாரும் இவ தானே சொன்னால் செஞ்சிருவா அப்படின்னு ஈஸியாக நம்மளை எடை போடுற மாதிரி இல்லாமல் நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்கலாம். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்களா, அதை நீங்கள் எப்படி அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதே மாதிரி எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை சிஸ்டருக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு பாரு அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் Kaarigai Medhiniயில் சந்திக்கலாம்.